அன்பான உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நான் ஒரு புதிய ஒரு சந்திப்பு உங்களோட என்னென்று சொல்லி சொன்னால் மைக்ரோ கிரீன் என்று சொல்லி, அதாவது அந்த இளைய வளர்ப்பு தானியங்களில் மிக வெகுவாக முளைக்கக்கூடிய தானியத்தை நான் முதல்ல உங்களுக்கு தெரிவு செய்திருக்கிறேன். அதில் அது தன்னுடைய சாரத்தை வச்சு வளர்ந்து வரைக்கும், அதாவது அநேகமாக ஒரு 10 தொடக்கம் 15 19 அப்படி அந்த நாளுக்குள்ளேயே அது 2லேயோ 4ல வைக்கும். அந்த இதில் நாங்கள் வெட்டி சலடாக சேர்க்கலாம் சாப்பாட்டில், அல்லது வர மாதிரி வைக்கலாம். எங்களுக்கு விரும்பின மாதிரி அதை தயாரிக்கலாம். அப்போ நான் அப்படி ஒரு இதில் தான் வந்து நாங்கள் முதலே நாங்கள் சின்னல்ல படிக்க வைக்கக்கூடிய நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடுகு, வெந்தயம், இந்த போல்சம் அதுகளுடைய இதுகள் வந்து கூடுதலாக நாங்கள் அந்த முளை கட்டுறதுக்கு அதுகளை தெரிவு செய்தாங்க. மிக இலகுவாக அது முளைதிறன் கூடியது. அப்போ நானும் இப்போ உங்களுக்கு செய்கிறேன். நீங்கள் இதை எத்தனையோ இதை பார்த்துருப்பீங்க. ஆனால் நான் இது எந்த முயற்சியை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இதே அநேகமாக நான் இப்போ இந்த இவ்வளவும் வந்து நான் அந்த ஸ்டெப் பையாக உங்களுக்கு காட்டையிலேருந்தா நான் ஒவ்வொரு நாளும் வந்து தண்ணி ஊற்றுறது டிஃப்ரெண்ட் டைமுகளில் வருவேன். அப்போ அதாலே எனக்கு அதை காட்ட முடியாம போச்சு. ஆனால் ஆரம்பத்திலே அந்த விதை போட்டதும் இப்போ இருக்கிற நிலையையும் காட்டுறேன். நான் இடையில நான் காட்டையில சில இதுகளில் வந்து அவைகள் 6 டேஸ் 4 டேஸ் அப்படின்னு எல்லாம் காட்டுறது எனக்கு அப்படி காட்ட முடியல. ஆனால் அந்த அந்த நேரத்திலேயே ரெண்டும் செய்து நான் அதே மாதிரி என்னென்னா ஒரு வர செய்கிறேன்னு சொன்னால் கட்டாயம் நான் வெங்காயம் செய்தது அதிலே ஒரு கொஞ்சம் வெங்காயம் எடுத்து இப்படி நட்டேன் நான் என்னென்னு சொல்லின்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது 18 நாள் இந்தளவு இதுவும் வளர்றதுக்கு 18 நாள் சென்றது. ஆனால் உண்மையின்படி 10 நாள் செய்யலும் என்று சொல்லிட்டு சில பேர் சொல்லினோம், சில பேர் சொல்லினோம் 15 நாள் காணும் என்று சொல்லினோம். ஆனால் எனக்கு பார்க்க சரியா இன்றைக்கு நான் 19 நாள், 19 நாள்லாம் எனக்கு இப்படி வந்திருக்கு. ஆனால் நான் யோசிக்கிறேன் என்னென்னா, நான் வச்சிருந்த இடம் வந்து கொஞ்சம் வெளிச்சம் இல்லாத இடம். நான் விரும்பின நேரம் தான் சில நேரம் ஒரு நாளைக்கு வழியால் ஒரு சூரிய ஒளி படம் மட்டும் கொஞ்சம் நேரம் வைப்பேன், பிறகு எடுத்து வைப்பேன். அப்படி வைக்க இந்த இது எல்லாம் சேம் டேட்டில் நான் செய்தேன். ஆனால் இங்கே வரும்போது இதில் வித்தியாசம் இருக்குது, இதில் வித்தியாசம் இருக்குது. என்ன நான் இதை உங்களுக்கு காட்ட வேணும்னு யோசிச்சேன். என்னடா என்ன காரணம்னு சொன்னால், அடக்கமான ஒரு இடத்துக்குள்ள இது வந்து காற்று போகுது. காற்று போகாத இடத்துக்குள்ள மிகவும் ஒரு குறுகிய இதுக்குள்ள வந்து அது நல்ல மாதிரி வளரும்ன்றதை நான் இதிலேயே ஒரு எக்ஸாம்பிளுக்கு செய்து பார்த்தேன். இது ஒரு லஞ்ச் பாக்ஸ். அந்த லஞ்ச் பாக்ஸில் இப்படி செய்தது. அதை என்ன மாதிரி செய்தன்றதை உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன். என்னென்னு சொல்லின்னு சொன்னால், நான் ஏற்கனவே அந்த வச்சிருந்த ஒரு டிஷ்யூவே உங்களுக்கு இது இந்த கடுகு, இது வந்து கடுகு, ரெண்டு இதுவும் வந்து கடுகு, இந்த மூன்றும் வந்து வெந்தயம். இந்த வெந்தயம் வந்து மிகவும் உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லின்னு சொல்கிறேன். மற்ற மிக வேகமாக முளைக்கும். இந்த கடுகோ இந்த வெந்தயத்தை வந்து நாங்கள் ஒரு 2 நாள் என்ன செய்ய வேணும்னு சொல்லின்னு சொன்னால் நாங்கள் அதை ஊற விட வேணும். ஊற விட்டுட்டு பிறகு அதை வடிகட்டித்தான் நாங்கள் இப்படி நான் அதை அந்த முதலாவது படம் போடுவேன். எப்படி நான் அந்த டிஷ்யூவை மடித்து அப்படியே இந்த இதில் போட்டுட்டு எப்படி செய்த நான்ன்றதை காட்டுவேன். இப்போ உதாரணத்துக்கு நான் என்ன செய்ய போகிறேன்னு சொல்லின்னு சொன்னால் இப்போ இதை உங்களுக்கு எடுத்து காட்ட போகிறேன். நீங்கள் இப்போ பார்ப்பீங்க, இதே ஒருக்கா நான் எடுக்க போகிறேன். ஏனண்டா இப்போ இதை செய்ய போகிறேன் தானே. இங்கே பாருங்கோ, இப்போ இந்த வெந்தய இதை வந்து நான் இப்படி காட்ட போகிறேன். உண்மையாக இதுக்கு ஒரு 4-5 டிஷ்யூ படையாக மடித்து இப்படி போட்டேன் நான். அதை இப்போ உங்களுக்கு இங்கே பாருங்க, இது அதிൻ്റെ சாரத்தில் உள்ளதான் இருக்குது. இங்கே டிஷ்யூ தான். அப்போ இப்படி நான் செய்து நான் இப்படித்தான் எல்லாரும் செய்கிற வேலைன்னு சொல்லின்னு சொன்னால் அது தன்னுடைய அந்த முளைன்ற சாரத்தில் முளைச்சது தான் இப்படி இருக்கும். அப்போ நான் இதை இப்போ என்ன செய்திருக்கிறேன்டா, இதை அப்படியே தனியாக எடுக்கிறேன்னு வெட்ட போகிறேன்னு பாருங்க. இது இப்படி ஒரு ஒன் டே பாக்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கெல்லாம் இப்படி செய்தேன். இப்படி செய்தோடனே இதை வந்து நான் ஒரு சின்ன அலுமாரி மாதிரி வச்சேன். அதில் இதை வந்து கொஞ்சம் ஒளிப்பட்டது, அதால் இது நல்ல மாதிரி வளர்ந்துருக்குது. இது வந்து கொஞ்சம் അതിൻ്റെ அடுத்த ஸ்டெப்பாக இருக்க சாதுவாக ஒளிப்பட்டிருக்கு. இது கொஞ்சம் ஒளிப்படாமல் இருந்தது, இப்படி இருக்குது. அப்போ பாருங்க வித்தியாசத்தை. மற்றது இந்த நான் பார்த்தேன் இப்படி என்னட்ட இது இந்த இப்படி ரப்பர் சட்டியல் இருந்தது, அப்போ இதில் போடுவோம்னு சொல்லி. ஆனால் இப்போ நான் இது தெரிவு செய்தது கொஞ்சம் பிழை என்று யோசிக்கிறேனேன்னு சொன்னால் அதுக்கு காற்று போகாத மாதிரி இருக்க வேணும். நாங்கள் இப்படியான கண்டெய்னரை நாங்கள் பாவிக்க வேணும். இங்கே பாருங்க, அப்போ நான் இப்போ எடுத்துட்டேன். எடுத்தோடனே இது உண்மையாக மிகவும் தூய்மையானது. இதுக்கு மண் ஒன்றும் இல்லை, எல்லாம் அப்படியே டிஷ்யூவிலான் இது வளர்ந்தது, தண்ணியோட தண்ணியை சேர்த்து. அப்போ நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னு சொல்லின்னு சொன்னால் இதை வந்து ஒரு வர செய்து காட்ட போகிறேன். பொட்டுக்கடலை கடலை எல்லாம் போட்டு ஒரு வர செய்து காட்ட போகிறேன். இது இந்த வரையை செய்யக்க இங்கே பாருங்க, இது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை நான் இப்படி ஒரு கொஞ்சம் நாங்கள் ஒரு 5 கிலோ அப்படி ஒரு பாக்ஸில் நட்டுனாங்க. அதே நேரம் சேம் டைம் நான் இப்படி ஒரு சின்ன இதில் நட்டினேன். எனக்கு இப்படி ஒரு விருப்பம் என்னென்னா அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் மாதிரி நாங்கள் இதில் இப்போ இனி இதை பிடுங்கி இந்த இதோட சேர்ப்போம். அப்போ கொஞ்சம் வெங்காயம் போடலாம், இது ஒரு வாசனையாயும் இருக்கும், ஒரு அந்த கசப்பு தன்மைக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ அதுக்காகத்தான் இதை என்ன இது இதில் வெங்காயத்தையும் வச்சிருக்கிறேன். உண்மையாக ஒரு வடிவாயும் இருக்கும். மற்ற உண்மையாக இது வந்து நான் அந்த நினைச்சிருப்பீங்க, இதுக்கு அந்த நான் அந்த பேக்கெட்டில் வேண்டினா அந்த மண் மட்டும்தான் இதுக்கு போட்டேன், எந்த கெமிக்கலும் போட இல்லை. ஆனால் அந்த அடியில் வந்து பழத்தோலுகள், முட்டைக்கோது, தேயிலைத்தூள் அதுகளெல்லாம் போட்டுட்டு தான் அந்த வேண்டினா மண்ணை போட்டு செய்த நாங்கள். ஆனால் இது மண் இல்லாமல் டிஷ்யூவில் தான் வளர்த்தது. அப்போ நீங்கள் இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, உண்மையாக இதை நாங்கள் இப்படி நான் அங்கால பிறகு வந்து செய்யக்க இதில் ஒரு கொஞ்சத்தையும் எடுத்து காட்டுறேன். நீங்கள் பாருங்க, இது இப்படி இருக்குது. இதை நாங்கள் என்ன செய்வோம்னு சொல்லின்னு சொன்னால், இங்கே பாருங்க, இப்படி இருக்குது. இது அப்படியே டிஷ்யூவில் வளர்ந்தது. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, ஒரு கத்திரிக்கோலை நான் பிறகு இந்த அதால் இதை இப்படியே நாங்கள் எடுப்போம். இதை வந்து இதுவும் வந்து மிகவும் சத்தானது. இதை வந்து நாங்கள் தாவரத்துங்களுக்கு அதை ஒரு ரீசைக்கிள் மாதிரி உரமாக பயன்படுத்தலாம். இது மிகவும் இலகுவாக வந்துடும், மெல்லிசாக வந்துடும். அப்போ அப்படி இதை பாவிக்கலாம். சரி, அப்போ இதை நாங்கள் இப்படி இந்த தாவரத்துக்கு நாங்கள் அப்படி போடலாம். சரி, இதை அப்படி போட்டுட்டு இதை என்ன செய்ய போகிறோம்னு சொல்லின்னு சொன்னால், நாங்கள் இப்படி நாங்கள் ஒரு மண் சட்டியில் இங்கே பாருங்க மஞ்சளும் உப்பும் எடுத்திருக்கிறோம். எடுத்து என்ன செய்ய வேணும்னு சொல்லின்னு சொன்னால், இதிலே தண்ணியை விட்டு ஒரு கொஞ்சம் இளஞ்சூடான தண்ணி இதில் இப்படி நான் எல்லாமே வெட்டி கழுவிட்டு நாங்கள் இதை வதக்கி எடுக்கலாம். நான் மிச்சத்தை கத்திரிக்கோளால் வெட்டி நான் உங்களுக்கு பிறகு செய்து காட்டுறேன். சரி, அப்போ இது வந்து வெந்தயக்கீரை வர வைக்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்களை நான் பிறகு அங்கே சொல்லுவேன். சரி, அதுக்கு அடுத்தது நீங்கள் இது பார்த்துருப்பீங்க, இந்த கடுகு மஸ்டர்டுன்னு சொல்கிறது. உண்மையாக இது மிகவும் சிறந்தது. இதை வந்து நாங்கள் பச்சையாக சாண்ட்விச் அதுகளுக்கெல்லாம் கூட பாவிப்போம். அப்போ இதை வந்து நாங்கள் சலட் போடுறோம். இதுலேயே ஒரு கொஞ்சமாக இங்கே பாருங்க, இந்த பக்கத்தை அப்படியே உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்க, இப்படி இந்த டிஷ்யூவில் வளர்ந்துருக்குது. இதை இப்படி எடுத்திருக்கிறேன். இதை நீங்கள் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் வெட்டிட்டு நான் இப்போ முட்டையும் அவிச்சு அதோட சேர்த்து செய்து காட்டுவேன். அப்போ இதை நாங்கள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் பார்த்தேன் என்னென்னு சொல்லின்னு சொன்னால், ஒரு பச்சையாக எடுத்தால் அது உண்மையாக போசாக்கு மிக்கது. மற்றது நான் இது எந்த ஒரு மிகவும் சுத்தமான இடத்துல மூடி வச்சு தான் நான் இது பார்த்தேன். ஆனாலும் நாங்கள் அதை எப்படியும் ஒரு சமையலுக்கு எடுக்க அதை நாங்கள் உப்பு மஞ்சள் சேர்ந்த இளஞ்சூடான தண்ணியில் கழுவிட்டு அதை செய்ய வேணும். இப்போ ஏன் இதுகளை எல்லாம் உண்மையாக செய்கிறேன்னு சொல்லின்னு சொன்னால், இது பல வகையில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. நானும் இதை சிலதுகள் வாசித்து கொண்டிருக்கிறேன். இந்த இப்படியான தானியங்களை முளை கட்டி கூடி அதை காய பண்ணி அரைச்சி பவுடராக்கி அந்த சத்து மாக்கள் எல்லாம் செய்யணும். முளைகட்டிய தானியங்களில் இப்போ நீங்கள் உதாரணமாக நாங்கள் பயறு கூடி அவிக்க ஒரு 2 நாள் போட்டு பாருங்க, சாதுவான முளை வந்துடும். இப்போ அநேகமாக நான் சில பேரை கதை கேட்க சொல்லுவினம், ஐயோ அந்த ஸ்ப்ரவுட் வேண்டி சாப்பிடணுமாப்பா நல்லதுன்னு சொல்லிட்டு. அது எல்லாம் அந்த சலட் எல்லாமே சேர்த்து இருக்கு. நாங்கள் சில நேரம் இந்த இதுகள் பெஸ்டா அதுகள் எல்லாம் செய்யக்க நாங்கள் அதை போடுறோம். அப்போ நாங்களே இதை செய்யலாம். நாங்கள் மற்ற நாங்கள் சுத்தமாக செய்யலாம். ஒரு கொஞ்சம் ஒரு கைப்பிடி இதெல்லாம் நான் இதுகளெல்லாம் 3 மேசக்கரண்டி தான் நான் போட்டேன். 3 மேசக்கரண்டி போட்டு தான் இதுகளை இப்படி இப்படி போட்டு நான் அந்த ஆரம்பத்தையும் பார்ப்பேன். அப்படியே நனைய விட்டு இப்போ இந்த டிஷ்யூவை மடித்து விட்டு தண்ணியெல்லாம் விட்டுட்டு அதுக்கு மேலே போட்டு தூவிட்டு பிறகு நான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்கிறேன், சார்வை ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி போட்டுட்டு நாங்கள் இப்போ இந்த மேலேயும் என்ன செய்ய வேணும்னு சொன்னால் இப்படி டிஷ்யூவை போட்டிருந்தேன். நான் இப்படி டிஷ்யூவை போட்டுட்டு மேலே இப்படித்தான் தண்ணி விடுறேன். அப்போ என்ன செய்யும்னு சொல்லின்னு சொன்னால் முதல் உள்ளுக்கும் தண்ணி போய் பிறகு இந்த டிஷ்யூவும் அவ்வளோத்துக்கு தண்ணியை இப்போ நான் 4-5 மடிப்பான டிஷ்யூவாக இருக்கும், அவ்வளோத்தையும் அந்த தண்ணி உறிஞ்சி வச்சிருந்து அது இப்படி வளர செய்யுது. அப்போ இங்கே பாருங்கோ, நீங்கள் இப்படி செய்யுங்கோ. மற்ற நான் இது ஏன் கொஞ்சம் உங்களுக்கு வடிவாக இருக்கணுமெண்டாக்காக நான் நிறைய ஏனெண்டா சில நேரம் ஒன்று பிழைக்கலாம், சில நேரம் சரிக்கலாம் என்று சொல்லி நான் இது ஏற்கனவே போன வருஷம் செய்தேன். போன வருஷம் செய்து வீட்டில் பேச்சு வேண்டி அதை அப்படியே தூக்கி எறிஞ்சு நான் என்னட்டா அதில் நான் முதல்ல என்ன செய்தேன்டா வெங்காயம் உள்ளித்தோலும் சேர்த்து கீழே போட்டு டிஷ்யூ போட்டுறேன். அது ஒரு 5 நாளால் சுற்றியான மணம். அப்போ அதால் வீட்டிலேயே சண்டை வந்துட்டு அதை தூக்கியே எறிஞ்சிட்டேன். இந்த வருஷம் இது ஒரு நல்ல முறையில் செய்திருக்கிறேன். உங்களுக்கு இது பிரயோசனமாக இருக்கும். தயவு செய்து இதை பாருங்கோ, என்ன மக்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கோ. இப்போ இது வந்து ஒரு கொஞ்சம் சத்தானது. மற்ற இதுக்கு கன நாள் எடுக்க தேவையில்லை. நிச்சயமாக நீங்கள் 10 நாள்லேயே சரி வரும். ஆனால் எனக்கு இந்த பராமரிப்பு கொஞ்சம் நான் என்ன சில நேரம் ஒவ்வொரு நாளும் தண்ணியும் ஊற்றாமல் விட்டுருக்கிறேன். சில எனக்கு வேலை பலன்னு சொன்னால் நான் தண்ணி ஊற்றாமல் விட்டேன். அப்போ நீங்கள் அப்படி செய்தால் கிட்டத்தட்ட 14 நாளுக்குள்ள அல்லாட்டி 10 நாளுக்குள்ள இது சரியாக வந்துடும். சரி மக்களே, இனி இதை நான் வர செய்து காட்டி உங்களுக்கு காட்சிப்படுத்துவேன். சரி, இங்கே பாருங்க. இப்போ அந்த ஒன் டே பாக்ஸில் அப்படி இருந்ததை நான் டிஷ்யூவோடு இப்படி எடுக்கிறேன். எடுத்துட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்படி அதுண்ட அந்த விதைகள் இந்த இதுகள் இருக்குந்தானே அதை அப்படி தட்டி போட்டு இங்கே பாருங்க, இதை நான் இப்படி பிரிக்க போகிறேன். இங்கே இப்படி பிரித்து இப்படி எடுக்கிறேன் பாருங்க. பிரித்து ரெண்டாக இங்கே பாருங்க, இப்படி எடுத்திருக்கிறேன். எடுத்து இனி இதை என்ன செய்ய போறேன்னு சொன்னால் இங்கே பாருங்க, மஞ்சளும் உப்பும் இளம் சுடுதண்ணியும் விட்டிருக்கிறேன். அதுக்குள்ள நாங்கள் முதலாவது என்ன செய்ய வேணுமெண்டா, இது வேற ஒரு இதுவும் இல்லை, டிஷ்யூ தான் என்றாலும் அது ஒரு தொட்டி நீக்கியாக இருக்குமென்று சொல்லிட்டு இப்படியே வச்சுக்கொண்டு நான் பாருங்க இங்கே சரி, இங்கே பாருங்க. இப்போ நாங்கள் அந்த வெட்டினது இருக்குல்லோ, இதை நாங்கள் பிறகு என்ன செய்வோம்ண்டே, அந்த டிஷ்யூவோட இருக்குது, அந்த டிஷ்யூவை நாங்கள் இப்படியே எடுத்துட்டு இதை நாங்கள் எடுத்தெறிஞ்சு போட்டு இதை நாங்கள் பிறகு என்ன செய்வோம்டா, ஏதாவது நாங்கள் நடைக்க இதே அப்படி அந்த ஒரு பசலை மாதிரி ரீசர்க்கிள் மாதிரி அது திருப்பி வரும். அதுக்கு நாங்கள் இதை போட வேணும். சரி, இங்கே பாருங்க, இப்படி இருக்கு. அடுத்தது வெட்டி நான் இப்படி மஞ்சள் எல்லாம் போட்ட இது இப்படி இருக்குது பாருங்க. சரி, இது ஒரு விதமான வெந்தயக்கீரையை நான் இப்போ செய்து காட்டியிருக்கேன். அடுத்தது நான் உங்களுக்கு இங்கே பாருங்க, என்னண்டா இது கடுகு. இப்போ கடுகை இப்படி போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, இப்படியே எடுத்திருக்கிறேன். இப்போ நான் என்ன செய்வேன்டா, இதே மெத்தடில் வெட்டி உங்களுக்கு சலட் செய்து காட்டுவேன். பாருங்க, இதே சேம் நாள் தான் போட்டேன். ஆனால் அந்த சின்ன பாக்ஸில் இருந்தது கொஞ்சம் அந்த நல்ல ஒளியே அப்படி எடுத்திருக்குது. இதில் வந்து கொஞ்சம் காற்றுகள் எல்லாம் இருந்தபடியாக இப்படி இருக்குது. இது இந்த வெந்தயக்கீரை தான். இங்கே பாருங்க, வர செய்கிறதுக்கு நான் எண்ணெயை கொதிக்க விட்டுருக்கிறேன். இனி என்ன செய்ய போகிறேன்னா, கடுகை வெடிக்க விடுறேன். பிறகு பெருஞ்சீரகம் போடுறது, பிறகு மஞ்சள், உள்ளி, அடுத்தது பச்சை மிளகாய், கருவேப்பிலை. பாருங்க, அதோட பாருங்க பொட்டுக்கடலை. ஏன்னா கொஞ்சம் சுவையை கூட்டுறதுக்கு மற்ற அந்த கசப்பு தன்மையும் இல்லாமல் செய்கிறதுக்கு பொட்டுக்கடலை போட்டுருக்கிறேன். இப்போ பச்சை மிளகாயும் போடுறது என்னன்னு சொன்னால், அதோட செத்தல் மிளகாயும் போடுவேன் கடைசியில். ஏன்னா அந்த பச்சை மிளகாய் ஒரு வாசம் வந்து அந்த வரையின் சுவையை கூட்டக்கூடியதாக இருக்கும். இங்கே பாருங்க, கொஞ்சம் உப்பில் ஊற விட்டு இந்த மிளகாயை இப்படி போடுறேன். போட்டுட்டு அடுத்தது பாருங்க, இப்போ வெட்டி வச்சு இந்த வெந்தயக்கீரையை இதை போட போகிறோம்.
இங்க பாருங்க, எல்லாத்தையும் கலந்து விட போகிறோம். இனி என்ன செய்ய வேணும்னா கொஞ்சம் லோவில் நாங்கள் கொஞ்சம் குறைச்சிட்டு இதை நீங்கள் வழமையாக அந்த வரையல் செய்கிற மாதிரி செய்கிறதா. நான் ஏன்னா ஒரு கொஞ்ச நேரத்தால் உப்பை சேர்த்த போகிறேன். உப்பு சேர்ந்த உடனே அப்படியே இந்த இலைகள் எல்லாம் கொஞ்சம் மசிஞ்ச மாதிரி வரும். சரி, இங்கே பாருங்க, உப்பும் போட்டுட்டு அடுத்தது இதோட இந்த நாங்கள் இதை கொஞ்சம் குழஞ்சிருக்கிறதானே, அதுக்கு கட்டாயம் நாங்கள் தேங்காய் பூ போடாமையும் இருக்கலாம். ஆனால் நான் இப்போ தேங்காய் பூ போடுற நேரம் சரியான அந்த இளங்கீரைன்றபடியாக இது வந்து சரியாக மசிஞ்ச போல இருக்கு. அதால இந்த தேங்காய் பூ போட்டோடனே உதிரியாக இருக்கு. இங்கே பாருங்க, இப்போ இந்த மாதிரி சரியான அந்த பதத்துக்கு வந்துட்டுது. இனி நான் உங்களுக்கு சுரக்கன் புட்டோட இதை எப்படி சாப்பிட்டு காட்ட போகிறேன். ரைட்.
பீன்ஸ் இப்படி நான் டின்னில் வருது, அதை நான் வேண்டினேன். ஆனால் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாயும் அவிச்சு போடலாம். இப்போ பாருங்க, அந்த 5 வகையான அந்த சேர்ந்த சலாட் பீன்ஸு இப்போ நான் இப்போ இதுக்குள்ளே போடுறேன். போட்டுட்டு இதுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயத்தை வெட்டி இருக்கிறேன் பாருங்க. அடுத்தது இதுதான் எங்களோட நான் இந்த இளைய வளர்ப்பு இதில் வந்து மைக்ரோகிரீன் கடுகு இதையே வச்சிருக்கிறேன். இதை இதோட சேர்க்கிறேன். சேர்த்துட்டு இப்போ உண்மையாக இது ஒரு சுவையாக இருக்கிறதுக்கு என்ன செய்கிறேன்னு சொல்லின்னு சொன்னால், இந்த முட்டையும் இப்படி நான் வெட்டி போட்டிருக்கிறேன். ஏனெண்டா நடுவில் பொரிச்சு அதுகள் எல்லாம் போடுறது. இந்த முறை நான் அவிச்சு உங்களுக்கு ஒரு சலட்டை செய்து காட்டுவோம். இப்போ இதோட நாங்கள் என்ன செய்ய வேணும்னு சொல்லின்னு சொன்னால், கொஞ்சம் இதுக்கு உப்பு சேர்க்க வேணும்.
விரும்பினா நீங்கள் கொஞ்சம் மிளகுத்தூளும் சேர்க்கலாம். நான் இன்றைக்கு என்ன செய்ய போறேன்னு சொன்னால், இதுகளெல்லாம் கொஞ்சம் சேர்ந்து இருக்கிறதுக்கு என்ன செய்யறதுன்னு சொல்லின்னு சொன்னால், இந்த கொஞ்சம் மைனஸ் விட போகிறேன். அப்போ கொஞ்சம் இந்த கசப்புகள் அதுகளோட இல்லாமல் இருக்கும். ரைட், சரி, இதை இங்கே பாருங்க, எல்லாம் கொஞ்சம் சாதுவாக சேர்த்தா சரி. அந்த முட்டைகள் எல்லாம் தனியாக அப்படி இது இல்லாமல் இங்கே பாருங்க, ஒரு சலட் உண்டு. சரி, இதோட நாங்கள் ஒன்று இப்போ இதையும் நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், கொஞ்சம் இந்த ரஸ்க் மாதிரி இருக்கிற இதை சேர்த்து போடுறது. இது இந்த சொகியா வராமல் நாங்கள் சாப்பிட்றோம். இங்கே பாருங்க, இப்போ நான் குரக்கன் புட்டோட இந்த வெந்தயக்கீரை வரையும் இந்த சலடும் சாப்பிட்றதுக்கு வச்சிருக்கிறேன். இது உண்மையாக இந்த டயபிட்டிஸுக்கு மிகவும் சிறந்தது. அதை விட நார்மலான ஆட்களும் இந்த கசப்பு சேர்க்கணும் தானே, சாப்பிட்டா நல்லா இருக்கும். உண்மையாக இந்த மைக்ரோகிரீன் கீரை வளர்ப்பில் வந்து இந்த வெந்தயக்கீரை சரியான கசப்பாக இருக்குது. நான் அதை சாப்பிட்டு பார்த்தேன். அப்போ அது உண்மையாக கசப்புக்கு ஒரு நல்ல வரையாய் இது இருக்கும் என்று நான் யோசிக்கிறேன். அப்போ ஆகவே நீங்கள் இதை எப்படி செய்து இதை ஒருக்கா வளர்த்து பாருங்க. ஒரு சின்ன பாக்ஸில் நீங்கள், நான் 3 மேசக்கரண்டி போட்டு தான் இதை எப்படி வளர்த்தேன் நான். அதே மாதிரி நீங்களும் அப்படி செய்து பாருங்க. செய்து பார்த்து அப்படி நல்ல மாதிரி இருந்தால் உங்களுக்கு தேவையான நேரத்துக்கு எடுக்கலாம். கிட்டத்தட்ட 9 தொடக்கம் ஒரு 9 நாள் இல்லாட்டி 14 நாள் இல்லை 19 நாளுக்குள்ளே இது நல்ல மாதிரி வந்துடும்.
இதையெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை நீங்கள் செய்யுங்கோ. சில நேரம் நீங்கள் யோசிக்காதீங்கோ. இப்படி நான் எல்லாருமே செய்து முயற்சிக்க வேணும். முயற்சி செய்தால் தான் അതിൻ്റെ இளைய தலைமுறை வந்து நாங்கள் இதை செய்கிறோம்னு அவிகளும் கொஞ்சம் பார்ப்பினம். சின்ன பிள்ளைகள் கூடி ஓ நாங்களும் இப்படி போடணும்னு சொல்லி யோசிப்பினோம். அப்போ தயவு செய்து இதை செய்து எனக்கு இதுண்ட பிரயோசனங்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அத்தோட என்னுடைய வீடியோக்களை பார்த்து ஆதரவு வழங்குங்கோ. மற்ற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மற்றது இதில் என்ன சில நேரம் பிழை இருக்கலாம்ன்றதையும் சுட்டி காட்டுங்கோ. நான் அதை திருந்தி செய்வேன். சரி மக்களே, இத்துடன் நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.